வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பார்க்க போகிறது வந்து ஜீவகாந்தம். ஜீவகாந்தம்ங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னதான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் நமக்கு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம்மக்கிட்ட இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா அது வந்து ரத்தம், வெப்பம், காற்று, உயிர், இந்த உடல் அதுவாக இருக்கின்றது. இந்த பஞ்ச புலன்கள் அப்படி பார்க்கும்போது அந்த பஞ்சபூதங்களாக இருக்கும்போது அது வந்து இயற்கையில் இருக்கிறது. அதே வந்து நம்ம உடல்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச புலன்களாக இருக்கின்றன. அந்த பஞ்ச புலன்கள் என்னன்னு பார்த்தோன்னா அதையே வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஞான இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்களும் பிரிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஞான இந்திரியங்கள். ஞான இந்திரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச புலன்கள் அல்லது ஞான இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஞான இந்திரியங்கள் மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காந்த ஆற்றலானது செலவாகின்றது. அது எப்படி செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தோல் மூலமாக அழுத்த உணர்வாக, நாக்கின் மூலமாக சுவை உணர்வாக, மூக்கின் மூலமாக மனமாக அல்லது நறுமணமாக, கண்கள் மூலமாக ஒளியாக, காதுகள் மூலமாக ஒளியாக. இன்னொன்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்ச இந்திரியங்கள் மூலமா. இன்னொன்று வந்து நம்முடைய ஆறாவது அறிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மனம். மனத்தின் மூலமாக எண்ணங்கள் மூலமாக செலவாகின்றது. நம்முடைய ஆற்றலானது செலவாகி கொண்டிருக்கின்றது. இப்ப அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், மனம் இந்த உணர்வுகளை பெறுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது பெற்றுக்கொண்டிருக்கிறது? நம்முடைய உயிரானது இந்த உணர்வுகளை பெற்றுக்கொண்டிருக்கிறது. உயிரானது இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனத்தை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது. இப்ப இதையே வந்து பாத்தீங்கன்னா இந்த அழுத்தம்ங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா யாராவது நம்மளை அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வலி வருகின்றது. அதே லைட்டா தொடும்போது எப்படி இருக்கு? நல்ல ஒரு உணர்வு, நல்ல அமைதியான உணர்வாக இருக்கின்றது. அப்ப இங்க பார்க்க போனோம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவகாந்த செலவு, இந்த ஜீவகாந்த செலவை தான் என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா நாம் உணர்வாக பெறுகின்றோம். நாம் என்ன நினைக்கிறோம்னு பார்த்தோம்னா ஜிலேபி இருக்குன்னு பார்த்தோம்னா ஜிலேபில தான் வந்து பார்த்தோம்னா சுவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஜிலேபில சுவை இருக்குது, ஆனா வந்து பார்த்தோம்னா அதை உணர்வது யாரு? நாம தான் உணர்கின்றோம். அப்படி நாம உணரும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜீவகாந்தமானது செலவாகி தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உணர்வை பெறுகின்றது. அது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு எனர்ஜி இருக்கின்றது.
ஜீவகாந்த ஆற்றல் அல்லது எனர்ஜி அப்படி இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் அளவு சாதாரணமாக நீங்கள் எதுவுமே பண்ணலை, சும்மா இருந்தீங்கன்னா ஒரு யூனிட் அளவு செலவாகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்டோ மைசூர் பாக்கோ ஏதோ சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. சாப்பிடணும்னு நினைச்ச உடனே என்ன ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா, அல்லது சாப்பிட்றீங்க, சாப்பிடும்போது அந்த மைசூர் பாக்கில் இருக்கிற எனர்ஜியினுடைய யூனிட் வந்து 10 யூனிட். நம்மக்கிட்ட எவ்வளோ செலவாயிட்டு இருக்கு? ஒரு யூனிட் செலவாயிட்டு இருக்கு. அந்த மைசூர் பாக்கில் இருக்கிற யூனிட் எவ்வளவு? 10 யூனிட். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற காந்த சக்தி அல்லது அந்த எனர்ஜியானது என்ன ஆகும்னு பார்த்தோன்னா 1ல இருந்து 10ஆக என்ன ஆகும்? மாற்றம் அடையும். 1ல இருந்து 10ஆக 2, 3, 4, 5 அப்படின்னு ஒவ்வொரு கொஞ்சமா இருக்கும். அது எப்படி மாற்றம் அடையும்? நீங்க மொதல் ஜிலேபி சாப்பிடுவீங்க, டேஸ்டா இருக்கும். அப்போ ஒரு 2 யூனிட் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஜிலேபி சாப்பிட்றீங்க, அது என்ன ஆகும்னு பார்த்தோன்னா அந்த எனர்ஜி லெவல் கூடிக்கிட்டே தான் போகும். ரெண்டாவது சாப்பிடும்போது 4ஆ வரும், மூணாவது சாப்பிடும்போது 6, 8 அந்த மாதிரி போயிடும். நாலாவது சாப்பிடும்போது 10க்கு வந்துடும். அந்த 10க்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அஞ்சாவது ஒன்று சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. சாப்பிடணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்? திகட்ட ஆரம்பிச்சிடும். அதே ஜாங்கிரி அல்லது லட்டு அல்லது மைசூர் பாக் தான். அதே நீங்கள் அஞ்சாவது சாப்பிடும்போது என்ன ஆகுது? உங்களுக்கு திகட்ட ஆரம்பிச்சிருது. ஏன் திகட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆற்றல் தான் என்ன ஆகுது? செலவாகி அந்த உணர்வை பெறுகின்றது, இனிப்புங்கிற ஒரு உணர்வை பெறுகின்றது. அது அளவுக்கு அதிகமாக போகும்போது என்ன ஆகுது? அந்த ஜீவகாந்த மாற்றம் வந்து நிகழும் போது அது கொஞ்சம் கொஞ்சமா கூடும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா இன்பமாக இருக்கும். அதே வந்து பார்த்தோன்னா அளவுக்கு அதிகமாக இந்த ஜீவகாந்தமானது செலவாகும் போது அதையே நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா துன்பமாக உணர்கின்றோம். இப்ப நம்ம கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்தோம்னா எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித அமைதியாக இருந்தது. ஏன் அமைதியாக இருந்ததுன்னு பார்த்தோம்னா நம்மகிட்ட ஒரு யூனிட் எனர்ஜி வந்து சாதாரணமாக செலவாகிட்டே இருக்கு. செலவாகிட்டே இருக்கும்போது நீங்க அந்த ஒரு யூனிட்லயே நம்ம என்ன பண்றோம், அந்த எனர்ஜி என்ன பண்றோம், மெயின்டைன் பண்றோம். அப்படி மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித அமைதியான உணர்வு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய காந்த ஆற்றல் எப்படி இருக்கு, சர்ப்ளஸா இருக்கு. அந்த நேரத்துல செலவு அதிகமாக ஆகவில்லை. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்கள், நீங்க கண்ணை திறந்து வச்சு தியானம் பண்ணல, கண்ணை மூடிடும். கண்ணை மூடிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்கள் மூலமாக வெளியேறக்கூடிய ஜீவகாந்தமான என்ன ஆயிடுது, ஸ்டோர் ஆகுது, அல்லது செலவு வந்து தடுக்கப்படுகிறது. அப்படி தடுக்கப்படும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சேவ் செய்யப்படுகின்றது.
அல்லது சேமிக்கப்படுகின்றது. அப்படி நம்மகிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு சர்ப்ளஸா ஜீவகாந்தம் இருக்கோ அல்லது அளவுக்கு அதிகமா இருக்கோ அப்பெல்லாம் நம்மளுக்கு எப்படி உணர்வு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான உணர்வு இருக்கும். அதே வந்து 10 யூனிட்னா ஒரு அந்த ஜிலேபியை சாகும்போது 10 யூனிட். அப்ப அந்த 10 யூனிட்டா அதிகமாகும் வரை நம்மளுக்கு எப்படி இருக்கும்? இன்பமாக இருக்கும். நான் அதனாலதான் ஒரு நாள் சொல்லியிருக்கேன், நீங்க வந்து அமைதியை தேடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க இன்பத்தை தேடினீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்க அளவுக்கு மீறும் போது துன்பமாக மாறிவிடும். ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிள் என்னதான் பார்த்தீங்கன்னா, நீங்க வெளிச்சத்துல 12 மணி வெயில்ல வர்றீங்க, வந்த உடனே நீங்க கான்ஃபரன்ஸ் ஹாலில் நுழையிறீங்க, எல்லாரும் உள்ள எல்லாருமே வந்து ரிலாக்ஸன் பண்ணியிருக்காங்க, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் மட்டும் ஓடிட்டு இருக்கு, ரிலாக்ஸன் பண்ணிட்டு இருக்காங்க. வந்த உடனே உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப இருட்டா இருக்கும். பக்கத்துல இருக்க சேரு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. கொஞ்ச நேரம் நீங்க நின்று அமைதியான பிறந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு உள்ள வர முடியும். தியேட்டர்ல இது நல்லா அனுபவம் பண்ண முடியும். தியேட்டர்ல எல்லாமே நீங்க படம் ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்ச உடனே நீங்க போனீங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து நீங்க வெளியே இருந்து வரும்போது என்னது, அந்த யூனிட் வந்து ஒரு 4 யூனிட் இருக்கு, 4 யூனிட் 5 யூனிட் இருக்கு. ஆனா நீங்க உள்ள நுழையும் போது அங்க செலவு என்ன இருக்கு? வெறும் 1 யூனிட் தான். எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணதுனால என்னாச்சு உங்களுக்கு? அங்க வந்து செலவு கம்மி. அப்படி அதிகமா இருந்து கம்மியாகும் போது என்ன ஆகும்? அதிகம் வெளியே நீங்க அதிகமா செலவழிச்சிட்டீங்க, செலவழிச்சிட்டு உள்ள வரும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? அந்த மாற்றத்தினால அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு தெரியாத மாதிரி கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருக்கும். அதுவே வந்து அந்த ஒரு யூனிட் உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா ஒரு யூனிட்டோ 2 யூனிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த தியேட்டருடைய இருட்டுங்கிறதுனால அங்க செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது உங்களுக்கு? உள்ள நுழைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நின்றுட்டு இது பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அந்த உள்ள இருக்கிற சேர் அதெல்லாமே நீங்களே கொஞ்சம் போயிடலாம். அப்படி இல்லைன்னா யாராச்சும் வந்து உங்களுக்கு டார்ச் லைட் மூலமா கொண்டு போய் விடுவாங்க. இதே மாதிரிதான் இதே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த இனிப்பு சுவை சாப்பிட்றீங்க, இனிப்பு சுவை சாப்பிட்டு முடிச்ச உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா டீ குடிக்கணும்னு நினைக்கிறீங்க. டீ எப்படி இருக்கும்? சப்புன்னு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த 10 யூனிட்டு அந்த டீல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7 யூனிட் எனர்ஜி தான் உங்களுக்கு செலவாக போகுது. அப்போ முதலே என்னவாயிருச்சு? 10 யூனிட்டா என்ன ஆயிடுச்சு? செலவு அதிகமாயிடுச்சு. செலவு அதிகமாயிட்டு நீங்க உடனே வந்து டீ குடிக்கும் போது அது உடனே என்னவா மாறணும்? 7 யூனிட்டா கம்மியாகணும். அந்த கம்மி ஆகுற வரைக்கும் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா அந்த டீ வந்து டேஸ்ட் தெரியாது.
அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நீங்க என்ன பண்ணணும், இந்த ஸ்வீட் சாப்பிட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த எனர்ஜி லெவல் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த 1 யூனிட் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் நீங்க டீ சாப்பிடும்போது டீ வந்து 7 யூனிட்டா இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆகும்போது ரைஸ் தான் ஆக போகுது. அப்போ வந்து டீ வந்து உங்களுக்கு டேஸ்டா இருக்கும். அப்ப அந்த இன்பமே வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜீவகாந்த செலவின் காரணமாக அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணும்போது துன்பமாக மாறுகின்றது. அதனாலதான் வந்து நம்ம யோகால முடிஞ்சளவு நம்ம என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு செலவை குறைச்சி குறைச்சி தேவையில்லாம நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்றதை நம்ம குறைச்சி குறைச்சி நம்ம பழகிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவு என்ன எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா நம்முடைய உடல் உறுப்புகளும் நல்லா ஆக்டிவா இருக்கும், நம்முடைய மனமும் எப்படி இருக்கும், தெளிவாக இருக்கும். அப்படி இல்லை நீங்க ஜீவகாந்தத்தை அதிகமா செலவு பண்ணிட்டே இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம உடல் தாங்கும் அளவு. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜீவகாந்தம் இருக்கு. ஜீவகாந்தம் இருக்கு அதிகமா இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவாவே சர்ப்ளஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு செயலை செய்ய தூண்டும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பசங்க, சின்ன பசங்க இருக்காங்கல்ல, குழந்தைங்கள்ட்ட எப்பவுமே சர்ப்ளஸா இருக்கும் அதிகமா. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மாவே உட்காந்துருக்க மாட்டாங்க. நீங்க உட்கார சொன்னாலும் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களால உட்கார முடியாது. ஏன்னா அதிகமான எனர்ஜி இருக்கிறதுனால அவங்க துரு துரு துருன்னு ஏதாவது சுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது உடச்சிக்கிட்டே இருப்பாங்க. நாமளும் அதே மாதிரி அந்த ஜீவகாந்தத்தை தியானத்தின் மூலமாக, ஆசனங்கள் மூலமாக, பிராணாயாமம் மூலமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணிக்கிட்டே வச்சுக்கணும்னா சேமிச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம்னு பார்த்தோம்னா அது நம்மளுக்கு தேவையான போது நம்ம என்ன பண்ண முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். அதனால தேவையில்லாம நம்முடைய ஆற்றலை செலவு செய்ய வேண்டாம். இப்போ பெரும்பாலும் நான் கிளாஸுக்கு என்ன பண்றேன்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் லைட் ஆஃப் பண்ணேன், லைட்டான வெளிச்சம் இருந்தால் போதும். நீங்க இப்போ ஒரு 3 யூனிட் எனர்ஜி வந்து செலவாயிட்டு இருக்கு. வெளியில இருந்து வர்ற வெளிச்சம் மட்டும்தான். அப்ப என்ன ஆகுது, நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு 3 யூனிட் எனர்ஜி செலவாயிட்டு இருக்கு. இப்போ நான் லைட்டெல்லாம் போயிட்டு போட்டு விட்டேன்னா அந்த லைட்ல இருந்து லைட்டுக்குரிய எனர்ஜி எவ்வளவுனா 10 யூனிட். அப்போ உங்களுடைய எனர்ஜி எவ்வளவு கன்வர்ஸ் நடக்குது, எக்ஸ்ட்ரா 7 யூனிட் என்ன ஆகும், அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது என்ன ஆகும், உங்களுக்கு எனர்ஜி வந்து செலவு அதிகமாகும். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய மனதை வந்து அமைதியா வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அந்த அளவு நம்ம என்ன பண்ணோம், அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஜீவகாந்தத்தை நாம அதிகப்படுத்தி கொள்ள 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 இந்த ஜீவகாந்தமானது என்ன ஆகும், இந்த வான்காந்த தொடர்பு வந்து அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஜீவகாந்தம் உங்களுக்கே வந்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கே இந்த ஜீவகாந்தம் பத்தலை அப்படின்னா என்ன ஆகும், இந்த வான்காந்தத்தோட நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது. வான்காந்தத்துல நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது. வான்காந்தத்துல இருந்து நம்மளால சரியாக கனெக்ட் பண்ண முடியலன்னு பார்த்தோம்னா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி வந்து என்ன ஆகும், சரியாக கிடைக்காது.
இப்போ நம்ம ரிலாக்ஸேஷன் பண்றோம். ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது ஏதாவது கை கால் ஆட்டுறோமா, ஏதாச்சும் பண்றோமா? எதுவுமே பண்றதில்லை, எதுவுமே பண்றதில்லை. சும்மா படுத்துட்டு தான் இருக்கீங்க. படுத்துட்டு இருந்தாலுமே உங்களுடைய மனசை வந்து ஒவ்வொரு உறுப்பாக அல்லது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிற இடத்துல வந்து அங்கங்க கவனிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜீவகாந்த ஆற்றலை என்ன பண்ணும்? உங்க உடல்ல இருக்கிற நோய்களை குணப்படுத்தும். உங்க உடல்ல இருக்கிற நோய்களை குணப்படுத்துற அளவுக்கு கூட நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ஜீவகாந்த ஆற்றலை நாம் பயன்படுத்த முடியும். இப்போ வந்து பார்த்தோம்னா சாய்பாபா இருக்காருன்னா சீரடி ஃபுல்லாவே அவருடைய ஆற்றல் வந்து பரவி இருந்துச்சு. ஏன்னா என்ன பண்ணுவார் அவரு? அதிகமாக ஆற்றலை செலவு செய்ய மாட்டார், சேமிச்சு வச்சுக்கிட்டே இருப்பாரு. அதுவும் இல்லாம அவர் பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்படி இருக்கிறதுனால என்னன்னு பார்த்தோம்னா அவருடைய காந்த ஆற்றல் வந்து, அந்த ஜீவகாந்த ஆற்றல் வந்து அந்த ஊர் ஃபுல்லாவே பரவி இருந்ததாம். அதனால அவர் சீரடியில யாராவது உள்ள நுழைஞ்சாவே என்ன பண்ண முடியும்? அவரால் இந்த மாதிரி இவங்க வர்றாங்க, ஏதோ புதுசா வர்றாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மகிட்டையும் வந்து ஒரு அந்த ஆறா அல்லது வந்து ஜீவகாந்த ஆற்றல் வந்து நம்ம சுத்தி உடம்பு சுத்தி இருக்கு. முதலே சொல்லியிருக்கேன், நம்முடைய உடல் வந்து வெறும் கண்ணால பார்க்கக்கூடிய பருவுடல் மட்டும் கிடையாது. இந்த பருவுடலை சுற்றி உயிர் உடல் இருக்கின்றது. இந்த உயிர் உடலை சுற்றி காந்த உடல் இருக்கின்றது. அது வந்து நம்மளுக்கு எவ்வளவு இருக்கலாங்கிறத பொறுத்து, எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செலவு வந்து கம்மியா இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா அந்த காந்த ஆற்றல் வந்து அந்த காந்த உடல் வந்து நல்லா விரிஞ்சு இருக்கும். நீங்க மகான்கள் கூட எல்லாம் ரமண மகரிஷி கிட்ட எல்லாம் போனீங்கன்னு பாத்தீங்கன்னா சும்மா அவர்கிட்ட போய் உட்காந்தீங்கன்னாவே உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியா, நீங்க எதுவுமே பேசவே தேவையில்லை. அவருடைய காந்த ஆற்றல் என்னது? மௌனத்துல இருந்து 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 அந்த காந்த ஆற்றலை சேமிச்சு வச்சிருக்கிறார். இன்னொன்னு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதம். மகாபாரதத்துல யாரு கண்ணை மூடி வச்சிருப்பாங்களே, திருதராஷ்டிரருடைய மனைவி காந்தாரி. அவங்க கண்களை திறக்கவே இல்லை. கண்களை தன்னுடைய கணவர் வந்து கண்ணு இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்களும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கண்ணை மூடி வச்சிருந்தாங்க. தன்னுடைய பையனுக்கு வந்து போர்ல வெற்றி பெறணுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க? அந்த கண்ணுல இருக்கிற ஆற்றலை கொடுத்து என்ன பண்ணாங்க? அவங்க உடம்புல வந்து என்ன பண்ணிட்டாங்க? வைரம் மாதிரி மாத்திருக்காங்க. அப்ப எந்த அளவு நம்ம நாம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம் இந்த காந்த ஆற்றலை. நீங்க அந்த காந்த ஆற்றலை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னாவே உங்க உடல்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அப்ப அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவு என்ன பண்ணோம்னு பார்த்தோம்னா இந்த ஜீவகாந்த ஆற்றலை சேமிப்பதற்கு முயற்சி செய்வோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஜீவகாந்த ஆற்றலை சேமிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவு நம்ம எப்படி இருக்கோம்? நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உயிரும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். சரியா? அதனால ஜீவகாந்த ஆற்றலை சேமிப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.